1 சாமுவேல் அதிகாரம் 17 வசனம் 47. கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜன கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை என் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். தாவீது கோலியாத் இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே நன்கு அறிந்த ஒரு சம்பவம். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு சொல்லுகிற ஒரு வார்த்தை, யுத்தம் கர்த்தருடையது. கோலியாத் 40 நாட்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக வந்து தன்னை பெரியவனாக காண்பித்து தன்னோடு போர் செய்ய யாரையாவது அனுப்புங்க அப்படின்னு பெருசா தன்னை காண்பித்து கொண்டிருந்தான். ஆனால் அவனுக்கு ஒரு முடிவு இருந்தது. அதை கர்த்தர் தாவீதின் மூலம் வைத்திருந்தார். அதே மாதிரி இன்னைக்கு நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், ஏதோ ஒரு மனிதர் நிமித்தம் இல்லை ஏதோ ஒரு வியாதி உங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே எழும்புது. நீங்கள் எவ்வளவு சகிக்கணுமோ சகித்துட்டீங்க, எவ்வளவு பொறுக்கணுமோ பொறுத்து பார்த்துட்டீங்க. ஆனாலும் அந்த ஆவி, அந்த கோலியாத் அப்படிங்கிற அந்த ஆவி உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்து கொண்டே இருக்குது. இதுக்கு ஒரு முடிவு இல்லையா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி, ஒரு வருத்தம், ஒரு கவலை, ஒரு கோபம் கூட உங்களுக்குள்ள எழும்புது. இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறாங்க, யுத்தம் கர்த்தருடையது. தாவீதை கொண்டு கோலியாத்துக்கு நான் ஒரு முடிவை வைத்திருந்தேன் என்றால், உன்னை கொண்டு உன்னுடைய பிரச்சனைக்கு ஒரு முடிவை நான் வைத்திருக்கிறேன்னு கர்த்தர் இன்னைக்கு சொல்கிறாங்க. யுத்தம் கர்த்தருடையது. அதுக்காக நீங்கள் எழுந்து போய் அவங்களோடு போராடணும், அவங்களுக்கு விரோதமாக பேசணும், அவங்களுக்கு விரோதமாக சண்டை போடணும் அப்படி இல்லை. நீங்கள் செய்ய வேண்டியது ஜெபம். முழங்கால நின்று நடந்து நடந்து கைகளை உயர்த்தி நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம், நீங்கள் பேசுகிற அந்த அந்நிய பாஷை உங்களுக்குள்ள உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற அந்த கோலியாத்தை முறியடிக்கும். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். யுத்தம் கர்த்தருடையது. ஏசப்பா உங்களுடைய கண்ணீருக்கு பதில் தந்துட்டாங்கல்ல, உங்களுடைய கேள்விகளுக்கு ஏசப்பா இன்னைக்கு பதில் தந்துட்டாங்கல்ல. இருதயத்தில் கையை வச்சு சொல்லுங்க, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு உண்டுன்னு சொல்லுங்க. இந்த கோலியாத்துக்கு ஒரு முடிவு உண்டுன்னு சொல்லுங்க. யுத்தம் கர்த்தருடையதுன்னு சொல்லுங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். 3 டைம்ஸ் சொல்லுங்க. யுத்தம் கர்த்தருடையது, யுத்தம் கர்த்தருடையது, யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த பெலிஸ்தியனுக்கு கர்த்தர் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். சீக்கிரத்தில் நான் அதை பார்ப்பேன். இந்த கோலியாத்து இனி என் வாழ்க்கையில் எழும்புவது இல்லை. இந்த கோலியாத்து இனி என் வாழ்க்கையை தொடருவது இல்லை. என்னை தொடர முடியாதுன்னு சொல்லுங்க. இந்த வார்த்தையின்படியே உங்களை தொடர்ந்து வருகிற, உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற இந்த கோலியாத்துடைய கிரியையை கர்த்தரே முறியடித்து உங்களுக்கு ஜெயத்தை தருவார். ஆமேன். Have a blessed day. God bless you.